krishnagiri மாவட்டம் காவிரிப்பட்டினத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான காந்திஜி நூற்றாண்டு மண்டபத்திற்கு சொந்தமான நிலத்தினை ஆய்வு மேற்கொள்ள வந்த காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான நிலங்களை மீட்டெடுக்கும் வகையில் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி முன்னாள் மத்திய அமைச்சர் தங்கபாலு அவர்களிடம் தலைமையிலான குழு அமைக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான நிலங்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் காவிரிப்பட்டினத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான நூற்றாண்டு காந்திஜி மண்டபத்திற்கு சொந்தமான நிலத்தினை காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் தங்கபாலு மற்றும் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத், அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு துறையின் பொருளாளர் நிதின் கும்பல்கர், தமிழக பொதுச் செயலாளர் செல்வம், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ராமசுப்பு, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி ஆகியவர்களுக்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் காவிரிப்பட்டினத்தில் புதர் மண்டிய நிலையில் காணப்படும் காந்திஜியின் நூற்றாண்டு மண்டபத்திற்கு சொந்தமான நிலத்தினை ஆய்வு மேற்கொண்டார். அப்போது காங்கிரஸ் கட்சி மற்றும் காந்திஜி நூற்றாண்டு மண்டபத்திற்கு சொந்தமான நிலத்தின் ஆவணங்களை காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் காங்கிரஸ் கட்சியின் சொத்து ஆவணங்கள் அடங்கிய ஆவணங்களை காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் தங்கபாலு அவர்களிடம் வழங்கினார். அப்போது பேசிய தங்கபாலு அவர்கள், நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலங்களை மீட்டெடுக்கும் பொருட்டு மாவட்டங்கள் தோறும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு காங்கிரஸ் கட்சிக்கு சொந்தமான இடங்களை ஆய்வு செய்து அந்த சொத்துக்களை மீட்டெடுக்கும் முயற்சியில் காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு வருகிறது. அதன்படி காவிரிப்பட்டினத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வந்த காந்திஜி நூற்றாண்டு மண்டபத்தினை ஆய்வு மேற்கொள்ளப்பட்டுள்ளது என்று குறிப்பிட்டார். இதன் முன்னதாக கிருஷ்ணகிரி மாவட்டம் வருகை தந்த காங்கிரஸ் கட்சியின் சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்புக்குழு தலைவர் தங்கபாலு அவர்களுக்கு கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் காங்கிரஸ் கட்சியின் பொதுக்குழு உறுப்பினருமான சுப்பிரமணியன் அவர்களின் தலைமையில் மாவட்ட எல்லை பகுதியான சப்பானிப்பட்டியில் கொடி தோரணங்கள் கட்டி சிறப்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் மாவட்ட தலைவர்களான ராஜகுமாரவேல், ஜேசு துரைராஜ், கிருஷ்ணமூர்த்தி, நாராயணமூர்த்தி, மாநில செயலாளர் ஆறுமுகம், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் கட்சி உறுப்பினர் முத்து, கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர் ரகமத்துல்லா, கிருஷ்ணகிரி கிராம கமிட்டி பொருளாளர் ஆறுமுக சுப்பிரமணி, மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் ரகு, வட்டார தலைவர் தனஞ்செயன், முன்னாள் நகர தலைவர்கள் வின்சென்ட், தக்காளி தவமணி, நகர தலைவர் லலித் ஆண்டனி, மாவட்ட செயலாளர் சங்கர், மீனவர் அணி தலைவர் செல்வம், ஓ. பி. சி. மாவட்ட தலைவர் கவியரசன் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராமச்சந்திரன், சரவணன், ரமேஷ், அர்னால்டு, ஹரி, டாக்டர் தகி, லோகநாதன், ராதாகிருஷ்ணன், மாரியப்பன், சக்தி, சென்னப்பன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.